அடுப்புல சோறு கொதிக்குது. நான் இங்க வேலை பார்த்துக்கிட்டு கிடக்குறேன். இந்த கலப்பையன் என்னடா வாசல்ல நின்றுக்கிட்டு எங்கடி போனேன் எங்கடி போனேன்னு கத்துறான். கோழி கறந்து கத்துட்டோமே, கோழிக்கு அப்புறம் தீனி போடுறது. இப்போ என்னட்டு வயிற்றுக்கு கொட்டிக்குமா? சாப்பிட வந்து மட்டும் அதை செஞ்சு வைக்கல இதை செஞ்சு வைக்கலன்ட்டு வந்து கேட்பான் காலப்பையன். இப்போ என்னடா கோழிக்கு தீனி போடணுமா? கோழிக்கு தீனி அது இப்போ முக்கியம்ல. கடந்து கத்துறான். கோழிக்கு தீனி போடாம எங்கடி போனேன்? என் பொண்டாட்டியே காணுமே, என் பொண்டாட்டியே காணுமேங்கிறான். பொண்டாட்டி எங்கே போயிட்ட? இந்த சோறாக்குறேன், இவனுக்கு தானே வடிச்சு கொட்டுற, யாருக்கு வடிச்சு கொட்டுற? பேசுறான் காலவன். என்ன ஒரு திமிரு செவிட்டு கலானுக்கு. செவிட்டு பையன், செவிட்டு பையன்.
இந்த மரகதம் எங்க போனான்னு தெரியல. கோழிலாம் கத்துது, எங்க தொலைஞ்சு தொலைப்பட்டு போனான்னு தெரியல. மரகதம் மரகதம்னு நான் கத்தி தொலைகிறேன். எங்க போய் தொலைஞ்சிருப்பா? யார் வீட்டையாச்சும் உக்காந்துருப்பா. யார் வீட்டையாச்சும் சோறு கொடுக்குதாளா தண்ணி கொடுக்குதான்னு உக்காந்துருப்பா. இவளை ஒரு வேலைக்கு அழுவுனி காரி தானே. எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. இப்போ எங்க போய் தேடுறது நம்ம? மயக்கமா வர வருது, சாப்பாடு வேற ஒன்றும் இல்லை. என்ன செய்யறது?
மனுஷன காணலியே, பொண்டாட்டி தேடுவாளே.
கொஞ்சம் கோபமா பேசணும். பொண்டாட்டி தேடுவாரு, எங்க போனாருன்னு தெரியல.
பொண்டாட்டி தேடுவாரு, எங்க போனார் என்று தெரியவில்லை. மனுஷ ஒரு இடத்துல நிக்க மாட்டான் மாட்டான்.
சுந்தரண்ணே, சுந்தரண்ணே, ஏன் இங்க வந்து நிக்கிறீங்க? வயல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களா? மழை பெஞ்சு எப்படி இருக்குண்டு? கால் உழுதானா? பேசுறது கால் உழுதா உழுலையா? உழுதானே? என்ன அப்படி செவிட்டு மரம் மாதிரி நிக்கிறாரு? காது கேட்கலையா அவருக்கு? என்னாச்சு?
என்னையா கூப்பிட்ட? காது சரியா கேட்கல, கேட்கல.
நல்லா காது கேட்கல.
மழை பெஞ்சு வயலெல்லாம் எப்படி இருக்குன்னு பாக்கறதுக்காக வந்தேன். ஏ சபாபதி, என் பொண்டாட்டிய பாத்தியாடா?